தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இணைச்சட்டம் அதிகாரம் 17. ஊனமோ வேறு எந்த குறையோ உள்ள மாட்டையாவது ஆட்டையாவது உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டாம். ஏனெனில் அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் வெறுக்கிறார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற நகர்கள் ஒன்றில் ஓர் ஆண் அல்லது பெண் உன் கடவுளாகிய ஆண்டவரின் உடன்படிக்கையை மீறி அவருக்கு எதிராக குற்றம் செய்வதாக உனக்கு தெரிந்தால், நான் கட்டளையிட்டதற்கு எதிராக வேற்று தெய்வங்கள் அல்லது நிலா, கதிரவன் அல்லது வேறு யாதொரு வான்கோளங்களை பின் சென்று பணிந்து வணங்கினால், அது பற்றி உனக்கு சொல்லப்படும்போது அல்லது நீ கேள்விப்படும்போது அதை நீ நன்கு விசாரி. அது உண்மை எனவும் அத்தகைய அருவருப்பான செயல் இஸ்ரேலில் நடந்தது உறுதி எனவும் நீ கண்டால், அக்குற்றத்தை செய்த ஆணையோ பெண்ணையோ உன் நகர வாயிலுக்கு கூட்டிச் சென்று அவனை அல்லது அவளை கல்லால் எறிந்து கொல். 2 அல்லது 3 சாட்சிகளின் வாக்குமூலத்தை முன்னிட்டே குற்றவாளி கொலை செய்யப்பட வேண்டும். ஒரே சாட்சியின் வாக்குமூலத்தை முன்னிட்டு எவரும் கொலை செய்யப்படலாகாது. முதலில் சாட்சிகளின் கைகளும் பின்னர் எல்லா மக்களின் கைகளும் கொல்லப்பட வேண்டியவனுக்கு எதிராக ஓங்கட்டும். இவ்வாறு உன் நடுவிலிருந்து தீமையை அகற்றுவாய். இரத்த பழிகளை குறித்தோ உரிமை வழக்குகளை குறித்தோ தடியடியை குறித்தோ தீர்ப்பு கூறுவது கடினமாயிருந்தால், அல்லது உன் நகரிலுள்ள வேறு எந்த வழக்கும் சிக்கலானதாக இருந்தால், நீ எழுந்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்திற்கு செல். அங்கு லேவியரான குருக்களிடத்திலும் அன்றைய நாளின் நீதிபதிகளிடமும் அறிவுரை கேள். நியாய தீர்ப்பை அவர்கள் உனக்கு தெரிவிப்பார்கள். ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்திலிருந்து அவர்கள் உனக்கு தெரிவிப்பதன்படி நட. அவர்கள் கற்பித்தபடியெல்லாம் செயல்படுவதில் கருத்தாயிரு. அவர்கள் உனக்கு கற்பித்த சட்டங்களின்படியும் அவர்கள் உனக்கு தெரிவித்த தீர்ப்பின்படியும் செயல்படு. அவர்கள் உனக்கு தெரிவித்த தீர்ப்பினின்று இடமோ வலமோ பிறழாதே. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஊழியம் புரிய அங்கே நிற்கும் குருக்களுக்கோ நீதிபதிகளுக்கோ செவிகொடாமல் செருக்குடன் செயல்படுகிறவன் சாக வேண்டும். இவ்வாறு இஸ்ரேலிலிருந்து தீமையை அகற்றுவாய். எல்லா மக்களும் அதை கேட்டு அஞ்சுவர். எவரும் செருக்குடன் செயல்படார். அரசனுக்கான விதிமுறைகள். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கப் போகும் நாட்டுக்குள் சென்று அதை உடைமையாக்கி அதில் குடியேறிய பின், என்னை சுற்றிலும் உள்ள எல்லா வேற்றினத்தாரையும் போல நானும் எனக்கு ஓர் அரசனை ஏற்படுத்துவேன் என்று நீ சொல்வாய்.
அப்போது உன் கடவுளாகிய ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் ஒருவனையே உன் அரசனாக ஏற்படுத்துவாய். உன் இனத்தான் ஒருவனையே உன் அரசனாக்குவாய். உன் இனத்தான் அல்லாத அந்நியன் ஒருவனை உனக்கு அரசனாக நியமிக்காதே. அவன் தனக்கென குதிரைகளை மிகுதியாக்கிக் கொள்ளாமலும் குதிரைகளை மிகுதியாக்கிக் கொள்ளும் பொருட்டு மக்களை மீண்டும் எகிப்துக்கு போக சொல்லாமலும் இருக்கட்டும். ஏனெனில் இனி அந்த வழியாக திரும்பவும் செல்லக்கூடாதென ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியுள்ளார். அவன் இதயம் ஆண்டவரை விட்டு விலகாதிருக்க வேண்டுமானால் பல மனைவியரை கொள்ளலாகாது. வெள்ளியும் பொன்னும் அளவு மீறி சேர்க்கலாகாது. அவன் தன் அரசு கட்டிலில் அமர்ந்த பின் லேவியராகிய குருக்கள் பொறுப்பிலுள்ள இச்சட்ட நூலின் நகல் ஒன்றை தனக்கென ஓர் ஏட்டில் எழுதி கொள்ளட்டும். அதை தன்னோடு வைத்து கொள்ளட்டும். அதை நாள்தோறும் அவன் வாழ்நாள் முழுவதும் வாசிக்கட்டும். அதனால் அந்த சட்டத்தின் எல்லா வார்த்தைகளையும் அதன் நீதிமுறைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் அவன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வான். அதனால் அவன் இதயத்தில் இருமாப்பு கொண்டு தன் சகோதரருக்கு மேல் தன்னை உயர்த்தி கொள்ளாமலும் கட்டளைகளிலிருந்து வலமோ இடமோ பிறழாமலும் இருப்பான். அப்போது அவனும் அவன் புதல்வர்களும் இஸ்ரேலில் நெடுநாள் ஆட்சி புரிவர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அன்புக்குரியவர்களே, விவிலியத்தை அனுதினமும் வாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை வளமானதாக மாற்றுவார். ஆண்டவர் உங்களோடு இருந்து ஒவ்வொரு காரியத்திலும் உதவுவார். என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு உணர்த்துவார். அதற்குரிய ஞானத்தையும் தருவார். ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் விவிலியத்தை வாசிக்க வேண்டும். வசனங்களை புரிந்து கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும். நம்மிடத்திலிருந்து எந்த தேவையும் இல்லாமல் நம்மை அளவு கடந்து நேசிக்கிறவர் ஆண்டவர் மாத்திரமே. பாவிகளாகிய நமக்காக கடவுள் நிலையில் இருந்த அவர் தம்மையே தாழ்த்தி மனிதனாகி நமக்காக சிலுவை மரத்தில் நம்முடைய பாவங்களுக்கு பலியாகியிருக்கிறார். நம்முடைய ஆண்டவரை தவிர யார் நம்மை அன்பு செய்துவிட முடியும்? தினமும் ஜெபியுங்கள். ஆண்டவருடைய வசனங்களை வாசியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். உங்களை தவறான பாதையிலிருந்து விலக்குவார். தவறு செய்ய ஒரு சூழ்நிலை உருவாகும் போது அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். இறை வசனங்கள் நம்மை காப்பாற்றும். ஆண்டவரோடு இருக்கிற சந்தோஷம்தான் நமக்கு நிரந்தரமானது. நாம் விண்ணக வீட்டை அடையும் போது அது நமக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆண்டவருடைய நாள் திருடனை போல் வரும் என்று சொல்லுகிறார்கள்.
ஆண்டவருடைய நாள் திருடனை போல் வரும். அது எப்போது வரும் என்று தெரியாது. அது யாருக்கு? ஆண்டவரை பற்றி அறியாதவர்களுக்கும் அவரை தேடாதவர்களுக்கும். ஆனால் ஆண்டவரை பற்றி அறிந்து அவரை புரிந்து ஆண்டவருடைய வசனங்களை தியானித்து ஆண்டவரை அன்பு செய்கிற பிள்ளைகளுக்கு அது ஒளியின் நாளாக இருக்கும். நாம் ஆண்டவரோடு சேரப்போகிற நாளாக இருக்கும். அதனால் என்ன நடந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். அனுதினமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரை மறவாதீர்கள். எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் எப்படி இருந்தாலும், உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் படுக்கும் போதும் எழும்போதும் எல்லாவற்றிலும் ஆண்டவரை நினையுங்கள். பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை பற்றி கற்றுக் கொடுங்கள். அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வளர்ந்தால் எதிர்காலத்தில் எதிர்கால சந்ததி ஆண்டவருக்குரிய வாழ்க்கையை வாழும். அவர்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வளர்வார்கள். இந்த உலகம் போகிற போக்கின்படி செல்ல மாட்டார்கள். தவறான பாதையில் போக மாட்டார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் உணர்த்துவார். ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவர் தருவார். அந்த நேரத்திற்கு தேவையான ஞானம் அவர்களுக்கு ஆண்டவரிடமிருந்து கொடுக்கப்படும். ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயுளினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.